இந்த மாதிரியே வேணுமா?
நகை விலை கூடினாலும் நகை எடுக்க மக்கள் கூட்டம் குறையலையேங்க.
கொண்டு வந்துட்டப்பா, கொண்டு வந்துட்டேன். நான் கீழே வச்சிருக்கேன்.
என்ன ஒரு கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டமான கூட்டமாக இருக்கு. விலை தான் கூடி போயிருக்குன்றாங்க. ஆனால் வாங்க மக்கள்
இந்தாங்க, இந்தப்பா, நல்லா ஆயிரம் மூணு வாங்கணும், ஆயிரம் மூணு சேரணும்.
உட்கார இடமில்ல.
நிறைய வாங்க வாங்க.
ஆ ஆயிரம் பவுனு ஏனே விற்கிற விலையில சீக்கிரம் எங்களுக்கு எடுத்துட்டு வாங்க.
நீ வந்தோடனே சொல்லுப்பா, அடுத்த
நம்ம வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ கூட்டம் பார்த்துக்கோங்க. கூட்டமான கூட்டம். யாத்தாடி தீபாவளிக்கு ஜவுளி கடையை விட நகை கடை தான் கூட்டம்.
இதுலதான் சலங்கை எல்லாமே இருக்கு. எல்லாமே எடுத்து வர சொல்லிட்டேனே. நீங்க அதுக்குள்ளேயே சொன்ன கேட்டு நான் அதை காமிக்கிறேன். வாங்கம்மா, வாங்க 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 வாங்கப்பா.
சீமாப்பா இங்கே வாங்க உட்கார வாங்க. சும்மா நின்றுக்கிட்டே இருக்காது. நம்மளுக்கு எடுக்க போயிருக்காங்க, எடுத்துக்கிட்டு வரட்டும். எல்லாமே அரை அரை பவுனுங்க, முக்கால் பவுனு அரை பவுனு. இது பூரா வந்து சின்ன பிள்ளைகளுக்கு போட்டுக்கலாம்.
சரி, இதையும்
ஏன்னு கேளுங்க, கவரிங்க எடுத்து எடுத்து போட்டால் பூரா வேஸ்ட்டாக போயிடும்.
இல்லையோ
எம்பிட்டு தான் கவரிங் வாங்குறது.
இல்லையா?
இதே மாதிரி அரை அரை பவுனுக்கு கொஞ்சம் எடுத்து போட்டோம்னா அது வாட்டு கிடக்கும்.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுங்கண்ணே.
ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போட்டுக்கிறணும்.
உங்க கொலுசு பார்க்கலையா?
ஏனே ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போட்டுக்கிறலாம்.
நீங்கள் தான் ரெண்டாயிரம் கொடுக்கணும் தீபாவளி போனஸ்.
அப்புறம் மட்டும் பக்குவமாக
அண்ணே எல்லாமே கழிச்சாச்சுண்ணே. இப்ப சரி, இப்ப எடை எச்சா இருக்கிறதுக்கு
நான் தான்
சின்ன பிள்ளைகளுக்கு தங்க எடுத்து போகிறது ரைட்டு.
இதுக்குனாச்சும் ஐநூறுரூவா கொடுங்கண்ணே.
இடம் எக்ஸ்ட்ராலாம் இல்லை.
ஆனால் பக்குவமாக பிள்ளைகளை பார்த்துக்கிறணும், அது ரொம்ப முக்கியம். நல்லா இருக்கா டிசைனு? ஏனே இங்கே இருக்க மாட்டல் மாடலில் இருக்கும்ல, அந்த மாடலில் விடுங்க.
நானே மாற்ற வேணாம்.
மாட்டல் மாடல் மாட்டல் மாடலில் அது மாதிரி
என்ன மாதிரிக்கா?
செகண்ட் இருக்கா?
இல்லையா?
ஏ அரசு உள்ள ஜிமிக்கி தோட
அது மாதிரி கேட்டுங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு அதான் நல்லா இருக்கும். இது எவ்வளவு? இது எத்தனை கிராம்ப்பா?
முக்கால் பவுன் தான் எல்லாம்.
இது எத்தனை கிராம்? எங்கே விட்டுருக்கு? இந்த ஆறு கிராமு.
பூரா இல்லை, ஆறு கிராம் எல்லாம்.
குமார் அதுல வச்சுக்கோ.
இந்த இது ஆறு கிராமுங்க.
முக்கால்
இது இது இதுதான் பழைய மாடலு. ஆறு கிராமு. இது அஞ்சு கிராமு. இது ஏ அஞ்சு கிராம்யா?
ஆறு கிராம் தான் எல்லாம்.
ஆ தொள்ளாயிரம் இருக்குயா.
தொள்ளாயிரம் வந்து
பாக்ஸ்ல இருக்கு.
ஆறு கிராமு. முக்கால் பவுனுங்க எல்லாமே. அரை பவுனு கொடுங்கண்ணே. அரை அரை பவுனுக்கு. இது இது முத்த முக்கால் பவுனாப்பா? இது நல்லா இருக்கப்பா.
ஆ
ஆ இது ஒரு கிராம் ஆறு கிராமு.
ஆ அதான் அதுதான் ஆறு கிராம் முக்கால் பவுன்.
ஆ இது முக்கால் பவுன் தாங்க. நல்லா பார்த்துக்குங்க. நல்லா மாடல்லாம் வந்து பெருசு பெருசாக இருக்கும். முக்கால் பவுன் தான் பார்த்துக்குங்க.
அக்கா உள்ள ஃப்ரீயா தான் இருக்கு, உள்ள வாங்க.
இது முக்கால் பவுன் தான். எல்லாமே முக்கால் பவுனு. அரை அரை பவுனில் காட்டுங்கண்ணே.
ஏன் ஆள் உட்கார்ந்து
நல்லா பிடிச்சிருந்தா வாங்க. ச ஸ்ட்ரீம் சதீஷ் கடை நல்லா இருக்கு. ஏனே.
கவுண்ட்டுக்கு ஐம்பத்தாறு ரூபா ரூபா வாங்கி.